ஹாய்ங்க, போன டைம் suvarotti எடுத்துகிட்டு வந்திருந்தப்ப கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு தீயில வந்து சுட்டு சாப்பிட்ருந்தேன். அப்போ வந்து லைட்டாக கொஞ்சம் பிளட்டெல்லாம் வந்து லீக் ஆகிற மாதிரி இருந்துச்சு நான் ஹோல்ஸ் போட்டதுனால. சரி, அதே மாதிரி இந்த டைம் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நல்லா சுடு தண்ணியை காய வச்சுட்டு அந்த தண்ணியோட சூடு ஆறுற வரைக்குமே suvarotti அதில் தான் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணும்போது ஈஸியாக வந்துருச்சு. இதை எடுக்காமல் அப்படியே நம்ம செஞ்சோம்னா சாப்பிடும்போது தொண்டையில் சிக்கி வாமிட் வர மாதிரி சவக்கு சவக்குன்னு ஒரு மாதிரி ஆயிருந்துச்சு. இதை எடுத்துட்டு சாப்பிடும்போது நல்லா ஈரல் சாப்பிட்ற மாதிரி நல்லா இருந்துச்சு. பாருங்கள், இப்போ வந்து கட் பண்ணும்போதும் ஒரு சொட்டு பிளட்டு கூட வராமல் ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி தாளிக்கிறதுக்கும் வந்து நான் கசகசன்னு எதுவுமே சேர்த்தலை. எண்ணெயில் கடுகு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு நல்லா பொரிய விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயம் போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற suvarottiயும் போட்டு காரத்துக்கு மிளகாத்தூள் வேறு எதுவுமே சேர்த்துல, கொஞ்சமாக பெப்பர் மட்டும் சேர்த்திட்டு இது நல்லா வந்து அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் மட்டும் வச்சுட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மட்டும் தான் தூவி இறக்கியிருந்தேன். சாப்பிடும்போது இதுவும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரத்த சோகை இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.